ஹலோ வீவர்ஸ், இது Sokul Suthir சேனல். இன்றைக்கி தட்டைப்பயிர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், தேவையான காய்கறிகள், புளி, வறுத்து ஊற வைத்த தட்டைப்பயிறு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல் நன்றாக கிண்ட வேண்டும். தட்டைப்பயிரில் கீரை தண்டு போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும். நமக்கு என்னென்ன காய்கறிகள் தேவைப்படுதோ எல்லாத்தையும் போட்டுக்கரலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கீரைத்தண்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டணும். வறுத்து ஊற வச்ச தட்டைப்பயிரை எடுத்து அதோடு சேர்த்துக்கரலாம். காய்கறியோடு சேர்த்து தட்டைப்பயிரை நல்லா கிண்டலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கரலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் மூணு சேர்த்து நல்லா கிண் கிண்டிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். புளி வந்து கரைச்சி கொஞ்சோண்டு தேவையான அளவு புளி சேர்த்து ஊற்றிக்கிறலாம். தட்டைப்பயிறு குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே புளி சேர்க்கிறது நல்லது. வறுத்து ஊற வச்ச தட்டைப்பயிறு தண்ணியை வந்து அதோடு சேர்த்துக்கரலாம். நைட்டு ஃபுல்லாக ஊறினனால அதோட சத்துக்கள்லாம் அந்த தண்ணியில் இறங்கிரும். அதனால் இதை கொஞ்சம் இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டு தட்டைப்பயிறு குழம்பை இறக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.